சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவும் ராகுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தேவகுருவான இயற்கை பாவரான ராகுவுடன் இணையக்குள்ள எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துவார் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு பகவான் பேராசை, ராகு வந்து போகக்காரகன், அதாவது ஒரு மனிதருடைய ஆசைகளை அளவில்லாமல் தூண்டக்கூடிய கிரகம்தான் ராகு. எதுனாலும் அடைஞ்சிடணும், அது தீய வழியோ நல்ல வழியோ. ஸோ எல்லா விஷயங்களையும் அடையக்கூடிய ஒரு ஆசை, அடங்கா ஆசை கொண்ட கிரகம் ராகு என்ற கிரகத்திற்கு லிமிட்டே கிடையாது. ஸோ ராகு அப்படின்றது அன்லிமிட்டெட். ராகு பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம், இயற்கை பாவர், நிழல் கிரகம். Internet, online communication, electronics, electricals, போதை மருந்துகள், கெமிக்கல்ஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ராகுவுடைய காரகத்துவம். அப்போது எதுலேயுமே ஆசையை அடக்க முடியாத இந்த ராகு பகவான் பிரகஸ்பதியான குரு பகவானுடன் சேரக்குள்ள, ஸோ குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவான் புத்திரக்காரகன், தனக்காரகன், நேர்மை தவறாதவர், நீதிநெறியை கடைபிடிக்கக்கூடிய கிரகம், மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர், ஆசிரியர், குரு, தெய்வீக சிந்தனை, தெய்வீக வழிபாடுகள், தங்கம், ஸோ இதற்கெல்லாமே காரக கிரகமாக அவர் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ அளவில்லாத ஆசைகளை கொண்ட ராகுவும் எதையுமே நேர் வழியில் செய்யணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த குரு பகவானும் ஒன்றாக 5 டிகிரிக்குள்ள ஒரு ராசியில் இணையக்கூட ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை ஏற்படுத்துவார்கள் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதாவது இணைவு, இந்த சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ நம்ம 3 வழிகளில் எடுத்துக்கலாம். அதாவது குரு பகவானும் ராகுவும் ஒரே ராசி கட்டத்தில் சேர்ந்திருக்கிறது. ஒரே ராசி கட்டத்தில் பார்த்திங்கன்னா 5 டிகிரிக்குள்ளே இணையிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் ராகுவின் நட்சத்திரத்தில் குரு பகவானும் இருக்கிறது. இப்போ குருவோட நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள். ராகுவினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சதயம், சுவாதி. ஸோ இந்த மூன்றும் பார்த்திங்கன்னா ராகுவினுடைய நட்சத்திரங்கள். இதில் வந்து சார பரிவர்த்தனை, இந்த ராகுவினுடைய நட்சத்திரங்கள் அதாவது திருவாதிரை, சதயம், சுவாதி நட்சத்திரங்களில் குரு அமர்ந்திருக்கிறது. பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் நட்சத்திரங்களில் ராகு அமர்ந்திருப்பது. இது பார்த்திங்கன்னா சார பரிவர்த்தனை. அதாவது ராகு பகவான் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து குரு பகவான் பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனையில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வை அப்படின்றது ராகுவின் மேலே விழருது. அப்போது குரு இருக்கும் இடத்திலிருந்து இந்த ராகு 5, 7, 9ஆம் இடங்கள்ல இருக்கிறது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வகை சேர்க்கை.
ஆனால் ஒரே கட்டத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே ராசி கட்டத்தில், வெவ்வேறு ராசி கட்டங்கள் கூட இருக்கலாம், ஆனால் 5 டிகிரியில் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து கொடுக்கும் பலன்கள் அப்படின்றது தான் முழுமையான பலன்களை வந்து உங்களுக்கு தரும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் இணையக்குள்ள குரு பகவானுடைய நல்ல விஷயங்களை எல்லாமே ராகு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிப்பார். ராகு பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் எல்லாம் பக்கத்தில் இருக்குதோ ஸோ அதற்கு தன்னுடைய தீய பலனை கொடுத்து விட்டு அதனுடைய பலனை எல்லாமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் ராகுவோட வேலை. அப்போ குருவின் நல்ல காரகத்துவங்களை ராகு தன்னுள்ள எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிப்பார். அப்போ குரு அந்த இடத்துல பாவி ஆயிடுவார். ஸோ ராகுவினுடைய அந்த தீய விஷயங்கள் அப்படின்றது குரு பகவானுக்கு போயிடும். ஸோ என்னதான் இருந்தாலும் குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா சுபர் தான். ஸோ முழுமையாக தன்னுடைய தன்மையை அந்த இடத்துல மாற்றிக்க மாட்டார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் சுபத்தன்மையாக தன்னுடைய பலனை கொடுக்கறது குரு வச்சு கொடுத்துருவாரு. இன்னொன்று அந்த வீட்டின் ஆதிபத்திய பலனை கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ ராகு கேதுக்களுக்கு எல்லாமே சொந்த வீடு கிடையாது. அவர்கள் எங்கே இருக்கிறாங்களோ, எந்த பாவத்தை தொடர்பு கொள்கின்றார்களோ அதுதான் அவங்களுடைய சொந்த வீடு. அப்போது ஆதிபத்திய ரீதியாக ராகு ஒரு வீட்டில் இருப்பார் இல்லைங்களா? உதாரணத்துக்கு நம்ம சுக்கிரனுடைய வீடு எடுத்துக்கலாம். அப்போ இந்த குரு ராகுவினுடைய இணைவு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கு. ஸோ அப்போ அந்த ரிஷப ராசியின் அதிபதியான சுக்கிரன் வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கணும் அப்படின்னா ஸோ ஆட்சி உச்சம் என்ற நிலையில இருக்க வேண்டும். ரிஷப ராசியிலே சுக்கிரன் இருந்துட்டா குரு ராகு தரக்கூடிய பலன்கள் அப்படின்றது அந்த இடத்துல மாறிடும். அப்போ துலாத்துல வந்து இந்த சுக்கிரன் இருக்கிறதும், மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறதும் ராகு அந்த வீட்டின் பாவத்தின் பலனையும் சேர்த்து தருவார். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் அப்படின்றது கண்டிப்பாக ஆட்சி உச்சம் அப்படின்ற அமைப்பை பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் ராகு அந்த பாவகத்தின் பலன் அப்படின்றத வந்து தருவார். ஸோ அப்போ இந்த குருவும் ராகுவும் ஒரு இடத்துல இணைஞ்சிருக்கக்குள்ள ஒரு பெரிய மனிதராக ஆகக்கூடிய விஷயம், பெரிய தொழிலதிபர்கள், அரசியல் சார்ந்த தொடர்புகள் வரக்கூடிய விஷயம். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு வந்துடும். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா ஆன்மீக கிரகம், அவரோட தன்மையை தான் அந்த ராகு எடுத்துக்கிறாரு. அப்போ ஆன்மீகத்தில் அதிகப்படியான ஈடுபாடு, மத குருமார்களாக ஆகக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே இந்த இடத்துல இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகு காம்பினேஷன் இன்னொரு விஷயத்தையும் பண்ணும். அதாவது ரொம்ப பெரிய மனிதராக இருப்பாங்க, அவங்கள வந்து கண்டுபிடிக்கவே முடியாது, ரொம்ப நல்லது எல்லாமே செய்வாங்க. பட் பெரிய மனிதர் போர்வையில் நிறைய குற்றங்களை செய்யக்கூடியதும் குரு ராகு காம்பினேஷன் தான். இதை அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய திசைகள் வரணும். இந்த ராகு என்பவர் பார்த்தீங்கன்னா ஒரே நாள்லேயே, ஒரு நாள் இரவுலேயே திடீர் பணக்காரனாக ஆகக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பை வந்து இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த ராகு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி வாங்கியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஸ்மக்லிங் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் வந்து தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. அப்போ லாட்ரி வாங்குறது, ஷேர் மார்க்கெட்டில் வந்து வெற்றி பெறக்கூடியது, இது எல்லாத்தையுமே வந்து இந்த ராகு ஏற்படுத்தி தரும். ஸோ அப்போ வந்து திடீர் பணக்காரனாக ஆகக்கூடிய விஷயத்தை இந்த குரு ராகு காம்பினேஷன் அப்படின்றது வந்து ஒருவருக்கு ஏற்படுத்தி தரும். பெரிய தொழிலதிபர்களை உருவாக்குவதும் இந்த அமைப்பு தான். அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, மிகப்பெரிய மத குருமார்களுடைய தொடர்பு, ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இந்த குரு ராகு சேர்க்கை அப்படின்றது வந்து ஏற்படுத்தி தரும். வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு இருக்கும். அதை தொழில் பண்ணி முன்னேறணும் அப்படின்னா ஒரு வருடமாகுது, 2 வருடமாவது ஆகும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 4-5 வருடங்கள் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படின்றத எடுக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே வந்து இந்த குரு ராகு காம்பினேஷனில் இருக்காது. ஸோ திடீர்னு ஒரு கோடீஸ்வரராகக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த குரு ராகு காம்பினேஷன் ஏற்படுத்தி தந்துவிடும். குரு பார்த்திங்கன்னா குரு அணியில் வரக்கூடியவர் தான் பிரகஸ்பதி. குருவின் அணி லக்னங்களுக்கு நல்லதை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ராகு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரனோட அணியில், அசுரகுரு அணியில் நல்லதை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ராகுவும் குருவும் சேரக்குள்ள ராகுவினுடைய அந்த மைனஸ் எல்லாமே குருவுக்கு வந்துடுது. ஸோ குருவினுடைய அந்த ப்ளஸ் பாசிட்டிவ் எல்லாத்தையுமே ராகு வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அப்போ இந்த ராகு திசையும் குரு திசையும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த திசைகளாக உங்களுக்கு வரும். ஸோ ராகு திசை 18 வருடம் முடிந்து அதற்கு பின்னாடி குரு திசை அப்படின்றது உங்களுக்கு 16 வருடங்கள் வரும். அப்போது இந்த ராகு திசை அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வழங்குபவராக இருப்பார். அதுவும் சுக்கிரன் அணியில் இருக்கக்கூடிய லக்னக்காரர்களுக்கு ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னம், ஸோ இந்த லக்னங்களுக்கு இந்த ராகு நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குருவின் அணி லக்னங்களான மேஷ விருச்சிக லக்னம், கடக சிம்ம லக்னம், தனுசு மீன லக்னம், இந்த 6 லக்னங்களுக்கு குரு பகவான் நன்மையை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஸோ இந்த இணைவில் பார்த்திங்கன்னா குருவை விட ராகு தான் அதிக நன்மையை அளிக்கக்கூடியவராக இருப்பார்.